Nam Aarokiyam channel viewers அனைவருக்கும் வணக்கம். ஏபிசி ஜூஸ் அப்படிங்கிறது நீங்க எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆம்லா, பீட்ரூட், கேரட் ஜூஸ். இது குடிக்கிறதுனால நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படின்னு உங்கள நிறைய பேருக்கு தெரியும். ஆனா குளிர்காலத்துல வெறும் வயிற்றுல இந்த ஏபிசி ஜூஸ் குடிக்கிறதுனால நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கு. அப்படி குடிக்கவே கூடாதுன்னு மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்க போறோம். மருத்துவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏபிசி ஜூஸ்ல நிறைய நற்பலன்கள் இருக்கிறது உண்மைதான். அது உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லதுதான். ஆனா அது நிச்சயமா வெறும் வயிற்றுல, குறிப்பா குளிர்காலத்துல வெறும் வயிற்றுல காலையில எழுந்த உடனே குடிக்கவே கூடாது. ஒரு மருத்துவர் இன்ஸ்டாகிராம்ல பதிவிட்டிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சமீபத்துல ஒரு மருத்துவர் வந்து இன்ஸ்டாகிராம்ல பதிவிட்டிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவங்க சமீபத்துல ஒரு ஆராய்ச்சி செய்திருந்த போது அங்க இருக்கிற பேஷண்ட்ஸ்க்குலாம் வந்து அஜீரண கோளாறு, மலச்சிக்கல், வயிறு சரியா காலியாகாம இருக்கிற பிரச்சனை, அதே மாதிரி வீக்கம், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கு. அவங்கள பத்தி விசாரிக்கும் பொழுது அவங்கள நிறைய பேர் தொடர்ந்து ஒரு வாரம் காலையில எம்டி ஸ்டொமக்ல ஏபிசி ஜூஸ் உட்கொண்டிருக்காங்க. அதனாலதான் இந்த பிரச்சனை வந்திருக்கு. இது ஏன் அப்படின்னா, ஆயுர்வேதத்தின்படி குளிர்காலத்துல காலை நேரத்துல நம்மளுடைய வயிற்றுல ஜீரணத்துக்காக இருக்கக்கூடிய அந்த நெருப்பு வந்து ரொம்ப பலவீனமாக இருக்கும். அது பலவீனமாக இருக்கவே பி மற்றும் சி கூறுகள்ல நம்மளுடைய குடலால ஜீரணிக்க முடியாது. ஜீரணிக்கிறதுக்கு ரொம்ப கடினமாக இருக்கும். அந்த கடினமாக இருக்கக்கூடிய கட்டத்தை அது கடந்து செல்லும். இந்த பீட்ரூட், கேரட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுல கிழங்கு வகைகள் ப்ளஸ் அதுல அதிக நீரேற்றங்களும் இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது இது டைஜஸ்ட் பண்றதுக்கு குடலுக்கு ரொம்ப கடினமாக இருக்கும் குளிர்காலத்துல எம்டி ஸ்டொமக்ல. அதனால குடல் ரொம்ப சிரமப்பட்டு டைஜஸ்ட் பண்ண வேண்டிய சூழல் இருக்கும். இதனால தான் இந்த இன்டைஜஷன், மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படும். ஸோ அப்போ ஏபிசி ஜூஸ் குடிக்கிறதுக்கு சரியான நேரம் எது அப்படின்னு பார்த்தோம்னா, மருத்துவர்களின் பரிந்துரையின்படி மதிய நேரத்துல நீங்க இந்த ஏபிசி ஜூஸ் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா மதிய உணவு சாப்பிட்றதுக்கு ஒரு மணி நேரம் முன்னாடி இந்த ஏபிசி ஜூஸ் நீங்க எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த நேரத்துல தான் உங்க வயிற்றுல இருக்கிற அந்த ஜீரணத்துக்காக இருக்கிற நெருப்பு வந்து சாதாரணமா ஆயிடும். ஸோ ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி உங்க உடல் வந்து செரிமானம் செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது. அந்த மாதிரி நேரத்துல நீங்க இந்த ஏபிசி ஜூஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதோட ஃபுல் பெனிஃபிட்ஸ், ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இல்லாம உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இதுல இருக்கிற அந்த ஆம்லா, பீட்ரூட், கேரட் இந்த மூன்று பொருட்களுமே வந்து நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்தது. இதை நீங்க ஜூஸாக தான் எடுத்துக்கணும் அப்படின்னு இல்லை, நீங்க வந்து சூப்பாக எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா எண்ணெய், நெய், மசாலாலாம் போட்டு ஒரு பொரியலாக கூட சாப்பிட்றதன் மூலியமா அதனுடைய நற்பலன்கள் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். இன்னும் இந்த மாதிரி நிறைய பயனுள்ள ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட தகவல்களோடு அடுத்தடுத்த வீடியோஸ்ல நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, it's bye from Soundarya Sivaraj.